மயோசைட்டிஸ்னால கண்டறியப்பட்டவர்களோ இல்லை மயோசைட்டிஸ்க்கு சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கோ உங்களுக்கு மூச்சு திணறலோ இல்லை வறட்டு இருமலோ இருக்குது அப்படின்னா இந்த நுரையீரல் பாதிப்புக்கான அறிகுறியாகும். அப்படி இருந்தால் உடனடியாக உங்கள் மருத்துவரை அணுகவும். உங்கள் மருத்துவர் இந்த நோயை கண்டறிவதற்காக நுரையீரலுக்கு ஒரு படப்பிடிப்பு, அதாவது சிடி ஸ்கேனும் நுரையீரலின் செயல்திறனை கண்டறிவதற்காக பல்மனரி ஃபங்க்ஷன் டெஸ்ட்டும் பண்ண சொல்லுவாங்க. இது போக இந்த பாதிப்புனால இதயத்திற்கு ஒரு சிரமம் ஏற்படலாம், அதனால் எக்கோ கார்டியோகிராமும் பண்ண சொல்லுவாங்க. இந்த நோய்க்கு மருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீராய்ட்கள் தான் முதல் கட்ட மருந்தாகும். இது போக ஒருவரோட நோய் எதிர்ப்பு சக்தியின் தன்மையை குறைப்பதற்காக மைக்கோஃபினோலேட், ரிட்டுக்சிமேப் போன்ற இம்யூனோசப்ரசன்ஸும் இதுக்கு கொடுக்கலாம். சில மயோசைட்டிஸ்னால பாதிக்கப்பட்டவர்களுக்கு நுரையீரல் பாதிப்பு தான் இன்னும் அதிகமாக இருக்கும். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மயோசைட்டிஸ் கண்டறிவதற்கு முன்பே நுரையீரல் பாதிப்பு ஏற்படலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மயோசைட்டிஸ்னால ஏற்படக்கூடிய நுரையீரல் பாதிப்புக்கு பல ஆராய்ச்சிகளும் சுகாதார ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நன்றி, வணக்கம்.